ஒற்றுமைக்காக கடல் வளம் மற்றும் மீனவர் நலன் மற்றும் நீர்நிலைகள் இது சார்ந்திருக்கக்கூடிய கடல் நலன் சார்ந்திருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஒருங்கிணைப்பு. இது வந்து நம்ம மீனவர்களுக்காக நம்ம ஒவ்வொரு வருடமும் அது ஒரு இது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை சேர்ந்து பேசி அதுக்கு ஒரு தீர்மானங்கள், அது சார்ந்த நடவடிக்கைகள் செய்வதற்கு அரசுக்கும் மற்ற நம்ம உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மீனவர்களுடைய நல்வாழ்வுக்காகவும் நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி சில நிகழ்வுகளையும் இந்த செஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம தலைவர் அன்பழகனார் அவர்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் இந்த உலக மீனவர் தினம் மற்றும் வந்து சிங்காரவேலர் பிறந்த நாள் மற்றும் மீனவர் சார்ந்திருக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள் ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக நம்ம தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு மீனவர் பேரவை நிர்வாகிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அனைவருக்கும் உலக மீனவர் நல்வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கோரிக்கைகள் வந்து இருக்குது. இது வந்து நம்ம தெற்கு மாவட்ட தலைவர் வந்து விரிவாக அதை என்னென்னலாம் கோரிக்கைகள் இருக்குங்கிறத சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.